பெரும்பாலும் நம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலுமானவை, ஏன் அனைத்துமே போலியானவை, பொய்யானவை, கிட்டத்தட்ட காணல் நீர் மாதிரி தான் அப்படிங்கிறது போக போக தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். எதுவுமே ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா பொருட்களின் மீதும் ஒரு பற்று வைத்துவிட்டு இது என்னுடையது, இது எனதானது அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி கொண்டு அதுக்குள்ளேயே வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப ஏங்கி தவிக்கிறோம். நம்ம அதிலேயே பல காலங்களை வந்து துளைத்து விடுகின்றோம். அதுதான் ரொம்பவே உண்மையான விஷயம். எது எதுலையெல்லாம் நம்ம மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாகிறோம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சேர்க்கிற பணம், வாங்குற நிலம், கட்டுற வீடு, இன்னும் என்னோட உறவுகள் எல்லாமே வந்துட்டு மிகவும் உண்மையானவை, எனக்கு வந்துட்டு ரொம்ப உண்மையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம மனசுக்குள்ள ஏற்படுத்திக்கிறோம். இது எல்லாமே என்னோட நிரந்தரமா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை நமக்குள்ள விதைத்து கொள்கின்றோம். அப்படிங்கும் போது அது மேல ஒரு பற்று ஏற்பட்டு விடுகிறது. நீங்கள் சம்பாதிக்கிற காசு மீது, நீங்கள் வாங்கிய நிலத்தின் மீது, நீங்கள் கட்டிய வீட்டின் மீது, உங்களோட பிள்ளைகள் மீது, உங்களோட மனைவி மீது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படின்ட்டு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க மேலெல்லாம் அளவற்ற பற்று ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? அந்த பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்மளோட மறுபிறவிக்கு காரணம் அப்படின்ட்டு நிறைய ஞானிகள் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. நம்ம பற்று இல்லாமல் வாழ முடியுமா, அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னு யோசிச்சா அவ்வளவு சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்படி எல்லாருமே பற்று இல்லாமல் வாழ்ந்துட்டா இந்த பூமியில வந்துட்டு எந்த உயிரினங்களும் பிறக்க போவதே இல்லை. அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சி வந்துட்டு தடைப்பட்டு விடும் அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த பற்று எல்லாத்துக்குள்ளேயுமே ஏதோ ஒரு விதத்துல இருந்து கொண்டுதான் இருக்கு. ஞானிகள் மட்டும் அதிலிருந்து வேறுபடுகிறார்கள். ஞானிகள் மட்டும்தான் இந்த பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு போலியானது, இந்த உலகமே நாடக மேடை அப்படிங்கிறத இயல்பா உணர்ந்து கொண்டு அதிலிருந்து வேறுபட்டு நிற்கிறார்கள். அப்படி வேறுபட்டு நிற்கும் போது அவர்களுக்குள் இந்த உறவுகளோ அல்லது இந்த புறச்சூழல்களோ எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்துவது இல்லை. அதன் காரணமாக அவங்க பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்ல போனா அவங்க வெறும் பார்வையாளர்களாக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல, இந்த உலகத்துல உங்கள் முன்னாடி வந்துட்டு தோன்றுகிறார்கள் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். வெறும் இப்ப நம்மெல்லாம் வந்து நாடக நடிகர்கள் மாதிரி ஞானிகளுக்கு முன்னாடி நம்ம இப்ப டிவியை பார்க்குறோம் இல்லைங்களா? டிவியில பார்த்தா ஒளிபரப்பாயிட்டு இருக்கு, அதை நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரோல் அப்படிங்கிறது பார்க்கறது மட்டும்தான், நடிக்கிறதெல்லாம் உள்ள இருக்கவங்க தான். அதே போலதான் ஞானிகள் அப்படிங்கிறவங்க உங்களை எல்லாம் வந்து நாடக நடிகர்களா பார்ப்பாங்க. அப்பாடி என்ன மாதிரி ரோல் பிளே பண்றான் பாரு, பாடுறா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதா அவனே நினைச்சுக்கிறான்டா, அட பாடுறா அடுத்தவனுக்கு துரோகம் பண்றான்டா, இப்படிங்கிற மாதிரி ஞானிகள் வந்து பார்வையாளர்களா மட்டுமே இருக்கிறார்கள். ஞானிகள்னா வேறு யாரும் இல்லை, நீங்களுமாக கூட இருக்கலாம். எப்ப உங்களை உணர முற்படும் போது, உங்களை நீங்கள் கவனிக்கும் போது அப்படிங்கிற தருவாயில வந்துட்டு நீங்களும் ஞானம் அடைவராகத்தான் இருக்கிறீங்க. அப்ப அங்க நீங்க பார்வையாளராக இருக்கும் போது மற்றவர்களை அனைவரையும் நடிகராக நீங்களும் பார்ப்பீர்கள். எல்லாருமே நடிகர்களா? ஆமா, நானும் நடிகன் தான், நீங்களும் நடிகன் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. திரையில தோன்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு நாள்ல எத்தனை பேத்துக்கிட்ட நம்ம நடிக்கிறோம்னு யோசிச்சு பாருங்களேன். காலையில எந்திரிச்சதுல இருந்து நம்ம நடிப்ப ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட உண்மையான வாழ்க்கையவே தொலைச்சிட்டு ஒரு போலியான வாழ்க்கையில வந்துட்டு தினம் தினம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே நடிப்பு தானே, எல்லாமே வந்துட்டு கபட நாடகம் தானே. அதே போலதான் உங்களோட இயல்பான வாழ்க்கையிலுமே வந்துட்டு நீங்க நடிகர் தான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம நடிக்கிறோம் அப்படிங்கறது நமக்கே தெரிஞ்சிரும். அதுக்கு என்ன பண்ணணும்? அமைதியாக ஒரு 10 நிமிஷம் யாரும் ஆளரவம் இல்லாத இடத்துல உங்களோட தினசரி வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு மணி நேரத்தை எடுத்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க. உங்களோட உண்மைத்தன்மை அங்கே இருந்திருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக நம்மளை மீறி நம்ம நடிச்சிருப்போம், அது தெரிய வரும். அப்போ அதுக்கெல்லாம் யாருப்பா காரணம், எதனால் நம்ம நடித்தோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யோசித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில வழிகள் பிறக்கும். உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சில வழிகள் பிறக்கும். அதைத்தான் நம்ம கிச்சனு பிடிச்சிக்கணும். இந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு பழக்கப்படுத்திக்கும் போது, பயிற்சி செய்யும் போது கண்டிப்பா நம்மள இந்த பற்றுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம வேறுபட்டு நிற்க முடியும். பற்றுதல் இல்லாத ஒருத்தர் இந்த உலகில் வெறும் நாடக நடிகராக இருக்க விரும்ப மாட்டார். அவர் பார்வையாளராக இருப்பதற்கு மட்டுமே விரும்புவாரே தவிர அந்த நாடகத்தில் பங்கேற்க விரும்ப மாட்டார். இது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கையில நீங்க நாடக நடிகரா இருக்கணுமா அல்லது பார்வையாளரா இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள். மறக்காம அதை யோசிச்சு பாருங்க, முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நல்லதை 4 பேத்துக்கு சொல்லும் போது அவங்களும் தெளிவடையறாங்க, அவங்களும் வந்துட்டு இறை தன்மையை நோக்கி நகர்கிறார்கள். அப்படிங்கும் போது அதை இந்த உலகம் அப்படியே ரொம்ப சுபிக்ஷமா மாறும். பார்வையாளராக இருக்கும்போது பற்றுகள் நம்மிடம் இருந்து நீங்குகின்றன. அப்ப இந்த உலக பிணைப்பு, இந்த பந்தத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்ப இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட்டலாமா அப்படின்னா அதுவும் அந்த இறைவனிடம்தான் இருக்கின்றது. நம்மளோட மனம், புத்தி, ஆன்மா எல்லாமே இறைவனோடு இரண்டர கலக்கும் போது, அவருடன் ஒன்றி நிற்கும் போது, அந்த இறை சக்தியுடன் ஒன்றி நிற்கும் போது பந்தங்களிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆழ்ந்த சிந்தனையும் அது சார்ந்த தேடுதலும் இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு அதிகமான விடயம் கிடைக்க பெறலாம். முயற்சி செய்யுங்கள். இறை தேடல் அப்படிங்கிற விஷயம் அல்லது இறைவனின் மீது பக்தி அப்படிங்கிறது சாதாரணமாக இந்த ஜென்மால உங்களுக்கு கிடைத்தது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த பக்தி அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது பல நிலைகளை கடந்து நமக்குள் வருவது. அப்படி இருக்கையில உங்களுக்கு ஆழமான பக்தி இந்த ஜென்மாவில் கிடைத்திருக்கிறது என்றால் பல பிறவிகளிலும் நாம் இறைவன் மீது கொண்டிருந்த அதீத பக்தி அல்லது பற்றுதலின் காரணமாகவே இந்த ஜென்மத்தில் நமக்கு இந்த வரம் கிடைத்திருக்கிறது. அப்ப சாதாரண பிறவி அல்ல இது. இன்னும் இறைவனை பற்றி தேடி அறிந்து கொண்டு நம்முடைய அனுபவங்களை சேர்த்து கொள்ளும் பொழுது அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான வாய்ப்புகளும் நம்மை தேடி வரத்தான் செய்கின்றது. அனுபவங்கள் அப்படிங்கிறது நம்ம ஆழ்ந்து அனுபவித்தது அப்படிங்கிறத இந்த இடத்துல பொருள் கொள்ள வேண்டும். இறை தேடல் அப்படின்னு தேடி போறோம், இறைவன் மீது அதீத பக்தி செலுத்துகின்றோம் அப்படிங்கும் போது அதில் நாம் அனுபவித்த அனுபவம் என்பது மிகவும் சிறந்தது. அந்த அனுபவத்தின் மூலமாகத்தான் நாம் அடுத்த நிலைக்கு செல்கின்றோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இறை பக்தி அப்படிங்கிறது பல பேர் பல விதங்கள்ல வந்துட்டு வைத்திருக்கின்றோம். ஒரு சிலர் சிவபெருமான வழிபடுகின்றோம், ஒரு சிலர் நாராயணரை வழிபடுகின்றார்கள். இந்த மாதிரி அந்த கடவுள் பக்திங்கிறது வேறுபட்டதாக இருந்தாலும் இறுதியில் அது ஒருவரையே சென்றடைகிறது அப்படிங்கிறத யாருனாலையும் மறுக்க முடியாது. சரி, அப்ப நம்ம இந்த நிலையிலேயே போயிட்டு இருந்தா கண்டிப்பா நம்ம முக்திக்கு சென்று விடலாமா அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கட்டாயமா தேவைப்படும். குரு அப்படிங்கிறவரோட அருள் இல்லாம நம்ம அடுத்த நிலைக்கு செல்வது அப்படிங்கிறது கொஞ்சம் அசாத்தியமான விஷயம்தான். அப்ப குருவை தேடி நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா ஒரே விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஆழமாக நம்ப வேண்டும். எனக்கு குரு கிடைப்பார், எனக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்குள் ஆழமாக வேண்டும். அதே போல இறைவனிடம் நாம் மன்றாடி கேட்டுக்கொள்ள வேண்டும். உங்களோட பிடிமானத்தை வந்துட்டு இறைவன் சோதிக்கின்றார். நீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிலைப்பாடோடு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சோதித்து பார்த்த பின்னர் உங்களுக்கான குருவையும் இறைவனை வழங்குகின்றார். இது எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே. அப்படிங்கும் போது நம்மளோட சிரத்தை இந்த இடத்துல நாம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும், நான் அப்படிங்கிறது யாருன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலானது அதீதமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட தொடங்குகின்றோம். அப்படிங்கும் போதே இறைவன் நமக்கான குருவை வழிகாட்டுகின்றார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அது என் வாழ்வில் நான் கண்டது. ஏன் சிவன் மீது பித்தா இருக்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம பல பேருமே வந்துட்டு எதிர்கொண்டிருப்போம். உண்மையா நாம தான் பித்தா இருக்கமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நம்மை விட ஒருவர் வந்து நம் மீது பித்தாக இருக்கின்றார் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
இந்த உலக இன்பங்களில் மாட்டிக்கொண்டு மாயையில் அகப்பட்டு கொண்டு ஏன் இப்படி இருக்கின்றாய், என்னை உணர்ந்து கொள், நானாகவே நீ இருக்கின்றாய், என்னுள் வந்து கலந்து விடு என்று எல்லாமல் அந்த இறைவன் ஈசன் வந்து நம்மீது பித்தாக இருக்கின்றார். அவரே வந்து அனைவரையும் ஆட்கொள்கின்றார், ஆட்கொள்ளும் பித்தனாக இருக்கின்றார். அப்படிங்கும் போது அவ்வளவு அன்பு பொருந்தியவர் மீது நாம் பித்தாக இருப்பதில் என்ன தவறு அப்படிங்கிறத தான் நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம். பித்தன் என்றொரு பெயரும் உண்டவருக்கு அவர் மீது அன்பு கொள்வதால், அவர் மீது பித்து கொள்வதால் என்ன தவறு அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. உண்மையாலுமே பிறர் சொல்ல, நான் தெளிவா கேட்கிறேன், பிறர் சொல்வதின் மூலமாக நீங்கள் கேட்டுணர்ந்து இறைவன் மீது அன்பு வைத்தீர்களா, இறைவனை உணர்ந்து கொண்டீர்களா, இறைவன் மீது பக்தி செலுத்துகிறீர்களா அப்படின்னு கேட்டா, அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே ஈஸ்வரன் மீது வந்துட்டு பக்தி செலுத்த வேண்டும் அல்லவா, அந்த சிவபெருமானின் மீது பக்தி செலுத்த வேண்டும் அல்லவா? உண்மை என்னவென்றால் அவரே ஆட்கொள்ளும் பொழுதுதான் அவர் மீது அன்பு பிறக்கிறது, பாசம் பிறக்கிறது. மாறாக யாரோ ஒருவர் சொல்லி, யாரோ ஒருவர் வந்துட்டு உங்களை நிர்பந்தப்படுத்துவதன் மூலமாக யார் மீதும் அன்பு வராது, அது இறைவன் மீதும் கூட. அப்ப அதை மீறி வந்து நம்ம ஒருத்தர் மீது அன்பு வைத்திருக்கின்றோம், அலாதியான அன்பு, அந்த பேரின்பத்தின் மீது ஒரு பற்றுதலோடு நம்ம வந்துட்டு இறைவனை நேசிக்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த அன்பானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।